இப்படி செய்ய மாவும் தேவையில்லை, பக்குவமும் தேவையில்லைங்க. ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான recipe. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் 7 பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேங்க. இந்த பிரெட் ஸ்லைஸில் இருக்கக்கூடிய இந்த ஓர பகுதிகளை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் 2 துண்டு ஒன்றா வச்சு கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. இதில் இருக்கக்கூடிய இந்த ஓரப்பகுதியில் நம்ம தூக்கி போட வேண்டாம். இந்த பிரெட் க்ரம்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நாம் எடுத்த பிரெட் ஸ்லைஸ் எல்லாத்தையுமே ஓரங்களாக கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இதை நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பிரெட்டு துண்டுகள் எல்லாத்தையுமே நான் மிக்சி ஜாரில் பிச்சு போட்டுட்டேங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பிரெட் பீசஸை நம்ம அரைச்சி எடுத்துட்டோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதில் சேர்க்கறதுக்காக காய்ச்சின பால், சூடான பால் நான் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாங்க, எல்லாமே ப்ரெட்டில் இருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஃபஸ்ட்டு சேர்க்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துட்டு நல்லா கெட்டியான ஒரு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுக்கணும். நான் மொத்தம் 50 ml அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்தேங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. அதே சமயம் நல்லா கெட்டியாகவும் இருக்குது. இப்படி நம்ம கையில் எடுத்துகிட்டு அப்படி ப்ரெஸ் பண்ணோன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த பதத்தில் தான் இருக்கணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டு விட்டுறலாம், அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணலை. 250 கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். நான் 7 துண்டு தான் பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருந்தேன், அதனால் அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். எவ்வளவு நம்ம சர்க்கரை எடுக்கிறோமோ அதே அளவு தண்ணி சேர்த்துக்கணும். எந்த கப்பில் சர்க்கரை சேர்க்குறீங்களோ அதே கப்பில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப்பு சர்க்கரைக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். சர்க்கரை நல்லா கரையணும். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்ட உடனே பாருங்கள், சர்க்கரை எல்லாமே கரைஞ்சிட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதில் பாகுப்பதம்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. பிசுபிசுப்பு தன்மை தான் வரணும். ஒரு 5 நிமிஷம் நம்ம மிதமான தீயில வச்சு கொதிக்க விட போகிறோம். தீயை நான் குறைச்சிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்க்கிறேன். இது சர்க்கரை சேர்த்து அரைச்சது தான். சப்போஸ் நீங்கள் ஏலக்காய் பிச்சு போடுறீங்கன்னா 2 ஏலக்காயை பிச்சு இடித்து போட்டுக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும் நெய் சேர்த்தா. மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டாலே போதுங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு 3 நிமிஷமாக கொதிச்சிட்ருக்குதுங்க. இப்போ நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டு நம்ம கைகளை வச்சு பார்த்தோம்னா அப்படியே பிசு பிசுன்னு ஒட்டணும். ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருந்தால் போதும், மற்றபடி எந்த பதமும் தேவை கிடையாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். அப்போ தான் சூடு ஆறாமல் இருக்கும்.
ப்ரெட்டை மிக்ஸ் பண்ணி ஊற விட்ட அந்த கேப்பில் நாம் ஜீரா ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ நான் மூடியை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு கையில் கொஞ்சமாக இந்த மாதிரி நெய் தடவிக்கலாம். தடவிட்டு அப்படியே எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நம்ம பிசைய போகிறோம். இதில் நம்ம பால் பவுடரும் சேர்க்கலை, பேக்கிங் சோடாவும் சேர்க்கலை, உப்பு சேர்க்கலை, மற்ற எந்த மாவுமே நான் சேர்க்கலைங்க. வெறும் ரொட்டி துண்டு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். பாருங்கள், நல்லா ஒரு சாஃப்டான ஒரு மாவு பதத்துக்கு நமக்கு தயாராகிடுச்சு. மறுபடியும் கொஞ்சமாக நெய் எடுத்துகிட்டு இந்த கையிலையும் தடவிட்டு அப்படியே கைகளையும் தடவிட்டு இதுலேருந்து கொஞ்சமாக சின்னதாக எடுத்துக்கோங்க, ரொம்ப பெரிய சைஸ் தேவைப்படாது. இந்த மாதிரி எடுத்துட்டு இதில் வந்து நம்ம பிளவுலாம் இல்லாமல், அதாவது கிராக்லாம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி உருட்டணும். ரெண்டு கைகளை வச்சு அழுத்தி உருட்டுங்க. அதே சமயம் அந்த வெடிப்புகள்லாம் இருக்கக்கூடாது. இதே மாதிரி தான் எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுக்க போகிறோம். நாம் மிக்ஸ் பண்ண ப்ரெட்டு எல்லாத்தையுமே நான் உருட்டிட்டேங்க. எல்லாமே பால் ஷேப் தான் போட்டிருக்கேன். ஒரு 3 ஷேப் மட்டும் தட்டையாக போட்டிருக்கேன், ஒரு 3 மட்டும் இந்த சிலிண்டர் ஷேப்பில் போட்டிருக்கேன். இப்படி தான் செய்யணுன்ட்டு இல்லைங்க, உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாமே தயாராகிடுச்சு. பொரிக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகக்கூடாது, மிதமான தீயில் இருக்கும்போதே நம்ம இதை போட ஆரம்பிச்சிடணும். ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு போடுங்க. லைட்டாக பபுள்ஸ் வரும் பாருங்கள், போட்ட உடனே அந்த சூடு இருந்தால் போதும். நான் சொன்ன மாதிரி லைட்டாக பபுள்ஸ் வந்துட்டுருக்குது. இந்த மாதிரி தான் வரணும். ஒரு 10 செகண்ட் இல்லை 15 செகண்ட் கழித்து நம்ம பெரட்டி விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு. ஸ்டவ் ஆனால் நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். அப்படியே லைட்டாக நம்ம எடுத்து அப்படியே பெரட்டி விடலாம். அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் கலர் வரும். இதை வந்து ரொம்ப குறைஞ்ச தீயில வச்சு தான் நாம் பொரிச்செடுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. நம்ம வெளியே எடுத்துடலாம். நான் எண்ணெய் வடியறதுக்காக இந்த கரண்டியில் எடுக்கிறேன். நல்லா எண்ணெய் வடிய விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச ஜீராலாம் நம்ம சேர்க்கணும். சப்போஸ் ஜீரா வந்து சூடு ரொம்ப குறைவாக இருந்துச்சுன்னா லேசாக சூடு படுத்திட்டு அதுக்கப்புறமா சேருங்க. நான் ஜீரால எலுமிச்சம்பழம் சாரெல்லாம் சேர்க்கலை. உங்களுக்கு புளிப்பு சுவை பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம பிசுபிசுப்பு தன்மை எடுத்ததுனால இந்த ஜீரா இருகாது. இப்போ கரெக்டாக இருக்கும். நான் இதில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக ஒரு பரட்டு பரட்டிடலாம். இதே மாதிரி தான் எல்லாத்தையும் நான் பொரித்து இதில் போட போகிறேன். போட்டுட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நம்ம ஊற விடணுங்க. அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக நல்லா உப்பி வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெட்டு துண்டுகளை வச்சு அருமையான குலோப்ஜாம் நம்ம தயார் பண்ணிட்டோம். நான் சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டேன். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒவ்வொரு பீஸும் பாருங்கள், பார்க்கும் பொழுது அப்படியே எடுத்து சாப்பிடணும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது. இந்த கலரில் நம்ம எடுத்துகிட்டு ஊற விட்டோம்னா பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி பாருங்கள், சிலிண்டர் ஷேப்பில் 3 போட்டிருக்கேன். தட்டி போட்ட மாதிரி ரவுண்டு ஷேப்பில் போட்டிருக்கேன். மீதியெல்லாம் பால் ஷேப்பில் தான் நான் போட்டிருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணியே காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு.
அப்படியே ஸ்பூனை வச்சோன்னே இறங்குது. இன்னும் கூட கொஞ்ச நேரம் ஊறணும். ஊறினா உள்ளே இருக்கிற அந்த வெள்ளை நிறம்லாம் நல்லாவே மாறிடும். நான் கிட்டத்தட்ட 15 நிமிஷம் தான் ஊற விட்டுருக்கிறேன். இன்னும் ஒரு 15 நிமிஷம் ஊற விட்டுட்டு, இல்லை ஓவர் நைட் நம்ம ஊற விட்டுட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளவு அருமையாக இருக்கும். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? வாயில் வச்ச உடனே கரைஞ்சிருச்சுங்க. அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. மொத்தமாக சொன்னோன்னா இருக்கிற ப்ரெட்டு துண்டுங்களை வச்சு நம்ம இந்த மாதிரி செஞ்சிடலாம். வீட்டில் ப்ரெட்டு இருக்குது என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா டக்குன்னு இப்படி செஞ்சிடலாங்க. டேஸ்ட் அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லை வீட்டுக்கு விருந்தாளிங்க வராங்க, நம்ம ஸ்வீட்டு என்ன செய்யறதுன்னு யோசிக்காமல் சட்டுன்னு கூட இப்படி செய்யலாம். ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. டேஸ்ட் அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.